கடையில விற்குது அந்த பச்சி?
ஆ?
எந்த கடையில விற்குது அந்த பச்சின்னு?
அது பச்சி இல்ல, பட்சி பறவை, அன்ன பறவை.
அப்ப பச்சி இல்லையா அது?
பச்சி இல்ல, அதாவது அந்த அன்ன பறவை நடந்து வரும்போது பூமிக்கு பாரம் இல்லாமல் ஒவ்வொரு காலையும் பின்னி பின்னி வச்சு நடந்து வருமா.
என்ன?
ஆமா, அது நடக்கும்போது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குமா.
நம்ம விவரம் தெரியாம தான் பச்சியா இருக்குமான்னு கடை கடையா தெரிஞ்சிருக்கோம். இது பச்சி இல்லாமலே.
இப்படியாக பூமிக்கு பாரம் இல்லாமல் அழகாக நடந்து வருகின்றாள் இந்த பார்வதியானவள்.
இது
ஆமா.
அப்போது பார்வதி அம்மா நடந்து வரும்போது அவளை பார்த்து மற்ற நாட்டு மன்னர்கள் எல்லோரும் பெருமையா பேசிட்டு இருக்கிறாங்க.
என்ன பேசுறாங்க?
அம்மா அழகா இருக்கிறாங்கன்னு தான் பேசுவாங்க, வேற என்ன பேசுவாங்க?
இல்ல, பெருமையான நமக்கு தெரியலம்மா.
அம்மா அழகு பாக்குறாங்க,
அன்னை பச்சை மாதிரி நடந்து வர்றான்னு பெருமையா பேசுறாங்க.
நீ அடிக்கடி அடிக்கடி அந்த பச்சை பேசாத கோபம் வந்துட்டு.
நடையழகு, உடையழகு.
ஏன் பச்சை கிடைக்கலன்னா கிடைக்காது.
அதாவது இப்படியாக நடந்து வரக்கூடிய சமயத்திலே
சரி.
ஆமா.
அந்த சிவபெருமானும் நந்தி தேவருமாக இந்த மணப்பந்தலுக்குள்ளே நுழைகின்றார்கள். நுழையக்கூடிய சமயத்திலே காவலாளிகள் அனுமதிக்கவில்லை.
அப்படி.
டே பண்டாரம், இங்க எதுக்குடா வந்திருக்கிற?
ரெண்டு போ என்ன ஐயா, எங்க யாருக்கோ கல்யாணமா?
யாருக்கும் இல்லை, எங்க அம்மா பார்வதி அம்மாக்கு தான் கல்யாணம்.
உங்க அம்மைக்கு இன்னும் கல்யாணம் முடியாம இருக்கு.
ஏன் எங்க அம்மாக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிடுச்சு, எங்க எஜமானி அம்மாக்கு கல்யாணம்.
உங்க மகாராணி அம்மாவுக்கா?
மகாராணி அம்மா
மகா ராணி அம்மா.
அதிர்கட்டி மாப்பிள்ளை தேர்வு முடிஞ்சிடுச்சா?
மாப்பிள்ளை தேர்வு இப்பதான் நடக்க போகுது. ஆமா, இங்க உங்களுக்கு என்ன வேலை?
என்ன இருக்காங்கல்ல, இவங்க தான் பெரிய பண்டாரம்.
ஆமா.
அப்படியா?
அது சின்ன பண்டாரம்.
இவங்களுக்கு சம்பந்தம் பார்த்துட்டு இருக்கோம்.
அவங்களுக்கு சம்மந்தம் பாக்குறீங்க?
ஆமா, இந்த கூட்டத்துக்குள்ள சம்பந்தம் பார்க்க வேண்டிய ஒரே ஒரு ஆள் அவருதான்.
இந்த யுகத்துல முடிஞ்சிடும்.
அதனால கேளுங்க, இவரை கொண்டு போய் மாப்பிள்ளை அங்க தேர்வு நடக்கிற இடத்துல கொண்டு போய் விடணும்.
என்ன
அதனாலதான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
பொண்ணு கெட்டுடோன்ற மூஞ்சி போற பாக்க பாருங்க, அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சிட்டு இருக்கு.
1000 வால்ட் பல்பு எரியுது.
ஏ, என்ன செய்ய முடியும்? அவனுக்கு வாழ்க்கையில ஒண்ணு கூட முடியல. நீங்க முடிஞ்ச எல்லாரும் உங்களுக்கு ஆனந்தத்துல கொண்டாடுறீங்க.
ஆமா.
அண்ணே, ஒரு அப்பாவி கிடைச்சா போதும், இருந்து ஏதாவது சொல்லிட்டே இருக்கணும்.
அவர் ஒன்னாவது முடியட்டுன்னு வேண்டிட்டு இருக்காரு.
சரி, அது இருக்கட்டும்.
இப்படியாக பகவானும் அதாவது நந்தி தேவருமாக வந்தார்கள் பாருங்கள்.
எப்பா?
காவலாளிகள் அவர்களை அனுமதிக்கவில்லை.
ஆமா.
சரி.
பண்டார கூட்டத்திலே போய் அமர்ந்திருக்கின்றார்கள்.
சரி.
அப்போது பார்வதி அம்மா கையில இந்த தக்கராஜன் மாலையை கொடுத்துட்டு சொல்றான், என் அன்பு மகளே பார்வதி, இங்க பாருங்க, எத்தனை கூட்டம், எத்தனை பேர் உனக்கு கல்யாணம்னு வந்திருக்கிறாங்க.
ஆ, என்ன சொல்றான்? அப்பா. ஆமா, எனக்கு எத்தனை பேர் கல்யாணத்துக்கு வந்தாலும் ஒரு ஆளை தானம்மா கல்யாணம் பண்ண முடியும்.
நீ எத்தனை பேர் வந்தாலும் நான் உன்கிட்ட ஒரு ஆளை தான் கல்யாணம் பண்ண சொன்னேன். அதாவது இங்க இருக்கிறதுல யாரு உனக்கு பிடிச்சிருக்குதோ அவர்களையே நீ மாலையிடுமா என் செல்வமே.
மக்களே, நீ நல்லா இருப்பா, அங்கே போயிடாத. இங்க இருந்தே மாலை தூக்கி ஏற,
ஆமா,
சரிப்பா.
அங்க போனீங்கன்னா யாரும் தூக்கிட்டு போயிட்டா பின்னாடி உங்க ஓடிட்டு தெரிய முடியாது என்று மலர் மாலை கரத்தில் கொடுத்த.
ஆமா.
கையிலே வாங்கி இந்த பார்வதா தேவியானவள்
சரி.
அப்படி.
மலை மாலையை கையிலே வாங்கிட்டு பகவானை நினைத்து மாலையை சுழற்றி வீசி எறிகின்றாள். அந்த மாலையானது பண்டார கூட்டத்திலே இருந்த பரமசிவனுடைய கழுத்திலே போய் விழுந்தது.
ஆடி.
கழுத்திலே விழுந்த உடனே இந்த தக்கராஜன் காவலாளியை பார்த்து சொல்றான், அடே காவலாளி, வணக்கம் வணக்கம்.
என்ன மன்னா
கீழே விழுந்துறாதப்ப.
ஐயா மன்னன் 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 காவலாளிகிட்ட சொல்லாம.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்னுடைய மக மாலையை சுழற்சி வீசி எறிஞ்செடுத்தா.
ஆமா.
யாருடைய கழுத்திலே மாலை கிடைக்கிறது என்று பார்த்து எனக்கு என் மருமகனை பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசையா இருக்குது.
இப்ப பார்க்கலாம், கொஞ்ச நேரத்துல பார்க்கலாம்.
எல்லாரும் பிள்ளைக்கு கல்யாணம் முடியக்கூடிய நேரம் மருமகனை பார்க்கணும் பார்க்கணும் தான் சொல்லுவாங்க.
ஆமா.
அப்புறம் யாமில வந்தாலும் கேட்பாங்க.
ஆமா.
சரி இருக்க, நம்ம யாரத்தை பார்க்க போறோம், இதோ வருகிறேன்னு சொல்லி மன்னர்கள் சபையில வந்து பார்க்க மாலையை காணல.
உடனே கூட்டிட்டு வாங்க.
ஆமா.
மந்திரிமார் கூட்டத்திலே இல்ல.
இல்ல.
அப்படி பண்டார் கூட்டத்துல எட்டி பார்க்கும்போது அப்படி பண்டாரம் சிரிச்சுட்டே இருக்காங்க.
ஆமா. எதுக்கு இந்த சிரிப்பு? மாலை கழுத்துல கிடக்கு.
தாடியை தடவி தடவி சிரிச்சிட்டு இருக்கிறாரு.
எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம்.
பார்வதி உங்களுக்கு தான்.
பார்த்தார்கள் காவலாளிகள்.
ஆ,
அந்த பரமனாகிய பண்டாரத்தினுடைய கழுத்திலே மாலை கிடைப்பதை கண்டார்கள்.
ஆ.
ஆ,
ஆமா.
ஒரு அடி கொடுத்தாங்க.
ஏய்,
ஆமா, பல்லு போச்சு.
உள்ள கோபத்தையில வச்சு தீர்த்துட்டாங்க.
அவன் எதுக்கு அடிக்கிறீங்கடா?
எதுக்கு?
இந்த வயசுக்கு மேல உனக்கு கல்யாணம் கேக்குதா?
ஆமா.
எனக்கு ஒருக்கா கூட கல்யாணம் முடியல, எனக்கு இப்ப தான் கல்யாணம், எனக்கு கல்யாணம்
இந்த ஜென்மத்துல கல்யாணமே கிடையாது, மாலையை கொடுடா.
என்று மாலை பறித்து ஓடோடி வந்தார்கள்.
ஆமா, தக்கராஜனுடைய கையிலே கொடுக்கின்றார்கள்.
ஆமா.
ஆ,
அப்படியே.
தக்கராஜன் தன்னுடைய மகளை பார்த்து சொல்லுகின்றான், அம்மா பார்வதி,
என்ன
டாடி,
டாடி நீ பேசுறதெல்லாம் நல்லா பேசுற,
நீங்க என்ன இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சீங்க சொன்னீங்கல்ல டாடி,
அது அந்த தப்ப நான் பண்ணது பெரிய தப்புன்னு இப்பதான் எனக்கு தெரியுது.
அதனாலதான் அவ்வளவு இங்கிலீஷா வருது.
அப்படியா? அதாவது நானோ அவனி 55 தேசத்து ராஜாக்களுக்கும் அதிபதி.
ஆமா.
ஆகையினால் எனக்கு வரக்கூடிய மருமகன் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி
என்னை போல் ஒரு வீரனாக இருக்க வேண்டும், ஒரு மன்னனாக இருக்க வேண்டும்.
இப்ப என்ன குறைஞ்சு போச்சப்பா? இப்ப என்ன குறைஞ்சு
நீ தேர்ந்தெடு என்று
இனி நல்ல மணவாளனை தேர்ந்தெடுக்கப்பா.
மீண்டும் மாலையை பார்வதி கையிலே கொடுக்க, மீண்டும் பார்வதியானவள் மாலையை சுழற்றி வீசி எறிந்தாள்.
ஆமா. அப்படியே.
அதே பண்டாரத்தினுடைய கழுத்திலே மாலை போய் விழுகின்றது.
ஆமா, மீண்டும் காவலாளிகள் ஓடோடி சென்றார்கள்.
மூன்று முறை மாலை சுழற்றி வீசினால் மூன்று முறையும் அதே பண்டாரத்தினுடைய கழுத்திலே மாலை விழுகின்றது.
வந்த வந்த மன்னர்கள் எல்லாம் சென்று விடுகின்றார்கள்.
ஆமா. அப்படி.
நினைக்கின்றான் இந்த தக்கராஜன்.
நம்ம பிள்ளை கொடுத்து வைப்பு இவ்வளவுதான்
ஆமா.
ஆமாம்,
என்று பண்டாரத்திற்கு இனிமையாக மாலை மணம் முடித்து வைத்தார்கள்.
எப்படி திருமணம் நடக்கின்றது தெரியுமா?
எப்படி?
மங்கையர்கள்.